அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு இனி வரக்கூடிய நடக்கக்கூடிய அற்புதங்கள் பத்தியும் நீங்க வாங்கவே கூடாத பொருள்கள் பத்தியும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களால உங்களுக்கு பிரச்சனை வர காத்துக்கிட்டு இருக்கு எந்த உறுப்பினர்னால உங்களுக்கு பிரச்சனை வருது அப்படிங்கறத பத்தியும் வீடியோ பதிவுல விரிவா பாக்க போறேங்க முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்குங்க வேத ஜோதிடப்படி கிரகங்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க இதனால சுபயோகமும் ஏற்படும் ராஜயோகமும் ஏற்படும் இதனால நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் நிழல் கிரகமா இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன பண்றாருனா மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பம் ராசிக்கு நுழையிறாருங்க இதனால குரு பகவான் என்ன பண்றாருனா முதுனம் ராசிக்கு நுழையிறாரு இந்த ராகு குருவோட நிலையத்தான் நம்ம நவ பஞ்சம யோகம்னு சொல்றோம் இந்த யோகத்தினால இருள் நிறைந்த சிம்மம் ராசிக்காரனுடைய வாழ்க்கையில ஒளி வேச போகுது பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு வரப்போகுது கவலைகள் எல்லாம் காணாம போக போகுது நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான நினைச்ச வாழ்க்கைய சூப்பரா வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில தடைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க அதுதான் நவ யோகமே வந்துருச்சு இனி என்ன கஷ்டம் வர வரப்போகுது இனி நன்மை மட்டும்தான் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க சந்தோஷப்பட போறீங்க நவம்னா என்ன தெரியுங்களா நவ கிரகங்கள் நவ கிரகத்து உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பெல்லாம் காணாம போக போகுது அதுதாங்க நவ யோகம் இந்த யோகம் உங்க வாழ்க்கையை சூப்பரா இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் துன்பங்கர பேச்சுக்கு இடமே கிடையாது சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க சிம்மம் ராசிக்காரன் எடுத்துட்டு வச்சுக்க உண்மையா இருப்பாங்க நேர்மையா இருப்பாங்க உண்மைக்கும் நேர்மைக்கும் புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க அதே சமயம் உழைப்புக்கும் முயற்சிக்கும் தன்னம்பிக்கைக்கும் பேர் போனவங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலைய கூட அழகா திட்டம் தீட்டி நான் செஞ்சு முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தாய் எப்படி குழந்தைங்க மேல அன்பு காட்டுவாங்களோ அந்த மாதிரி தாங்க இவங்க எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க எந்த முடிவெடுத்தாலும் தெளிவோட சிந்திச்சு முடிவெடுப்பாங்க கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களின் அந்த காலத்துல எல்லாம் சொல்லுவாங்கல்ல பெரியவங்க அந்த மாதிரி தாங்க இவங்களும் இவங்களை அழிக்கணும் மற்றவங்க நினைச்சாலும் ஒரு பொழுதும் தன்னை அழிக்க நினைக்கும் எதிரியே நல்லா இருக்க கூடாதுன்னு நினைச்சது கிடையாது நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க அவங்களோட சூழ்நிலை என்னமோ தெரியாம அப்படி நம்மளுக்கு கெடுதல் பண்ணிட்டாங்க கடவுளே அவங்களுக்கு கெடுதல் பண்ணிராத அவங்களுக்கு நல்லத பண்ணு அப்படின்னு எதிரிகள் கூட நல்லா இருக்கணும்னு வேண்டக்கூடியவங்க தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க இவங்களுடைய அழகான பேச்சால அனைவரையும் கவிட எல்லாரையும் கவர்ந்துடுவாங்க எல்லாரையும் வசீகரம் பண்ணிடுவாங்க எல்லாரையும் நண்பர் ஆக்கிடுவாங்க இதனாலதான் என்னமோ தெரியலீங்க இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கறத அதிக லெவல்ல இருக்கு சமுதாயம் முன்னேற்றத்திற்காக ஒவ்வொரு நாளும் அறுபாடு படுவாங்க பொறுப்பானவங்க பொறுமையானவங்க நல்ல சிந்தனைக்கு சொந்தக்காரங்க நல்லா ஆரோக்கியமா வாழணும் தான் மட்டும் ஆரோக்கியமா வாழ்ந்தா பத்தாது சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க அதி புத்திசாலியா இருப்பாங்க சாமர்த்தியசாலியா இருப்பாங்க நல்ல யோசனைக்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க தராசு எப்படி ஒரு இருக்குதோ அந்த மாதிரிதான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களும் தன்னோட வாழ்க்கைக்கு ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிட்டு அந்த குறிக்கோளை அடைய வரைக்கும் போராடிக்கிட்டு இருப்பாங்க அடைய வரைக்கும் தூங்க மாட்டாங்க மாட்டாங்க சாப்பிட உழைப்புக்கு பேர் போனவங்க லட்சியத்துக்கு பேர் போனவங்க தன்னோட வாழ்க்கையில தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஒரு விட விடமாட்டாங்க தைரியத்தோட தன்னம்பிக்கையோட கம்பீரமா இருப்பாங்க எப்பவுமே பாக்குறதுக்கு கொஞ்சம் பயங்கரமா தான் இருப்பாங்க நம்ம பாக்குறதுக்கெல்லாம் ஆனா பழகி பாத்தீங்கன்னு வச்சீங்கன்னா அவங்களோட குணம் வெள்ள மனசா இருக்கும் குழந்த மாதிரி குணமா இருப்பாங்க ஏன்னா இவங்களோட வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்குவாங்க ஆனா தனக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னு வச்சுங்கன்னா இவங்களோட மனசு தாங்காது என்னடா இது இவங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் வந்துருச்சா நம்ம இருக்கும் போதே நம்ம சொந்தக்கா சொந்தக்காரங்களுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு கஷ்டம் வந்துருமா அப்படின்னு கதறி போய் உதவி செய்வாங்க அந்த அளவுக்கு தங்கமான குணம் தான் நம்மளோட ராசிக்காரங்க நம்மளோட ராசியில நட்சத்திரங்கள் யாராரு அப்படின்னு பார்க்கலாம் மகம் பூரம் உத்திரம் ஒன்னாம் பாதங்க சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நவ யோகம் ஏற்படுத்தக்கூடிய பொது பலன்களையும் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன விதமான பலன்கள் ஏற்படுத்தி தரப்போகுது அப்படிங்கறத பத்தியும் நம்ம விரிவா பார்க்கலாங்க முதலாவதா சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில நவ யோகம் ஏற்படுத்தக்கூடிய பொது பலனை பார்த்தர்லாங்க அதிகார தோரணையோட செயல்படக்கூடிய சிம்மம் ராசி அன்பு உள்ளங்களே உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நவ பஞ்சமி யோகத்துக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை அடியோட காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையா அந்யூனியமான வாழ்க்கைய வாழ போறீங்க இது நாள் வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காத உங்களுடைய அப்பா அம்மா உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்க போறாங்க உன்ன மாதிரி ஒரு பையனை பெத்ததுக்கு நாங்க என்ன பாவம் செஞ்சோமோ தெரியல இதுக்கு மேல எங்கனால மத்தவங்க பேசுறது தாங்க முடியாது எங்களுக்கு சாப்பாடு போலினா கூட பரவாயில்ல கெட்ட பேரை மட்டும் வாங்கி தராத அப்படின்னு கெஞ்சினா அப்பா அம்மா மாறிடு போறாங்க நீங்களே ஆச்சரியப்படுவீங்க என்னடா இது அப்பா அம்மா மாற போறாங்களா ஆமாங்க இந்த நவ பஞ்சம யோகம் மாத்த போகுதுங்க உன்ன மாதிரி ஒரு பையனை பெத்ததுக்கு நான் புண்ணியம் பண்ணிருக்கணும் மகனே அப்படின்னு உங்களை கொஞ்சம் போறாங்க உங்க மேல அவ்வளோ அன்பை வெளிப்படுத்த போறாங்க நீங்க ஆச்சரியப்படுவீங்க என்னடா இது நம்ம வாழ்க்கை இந்த அளவுக்கு அற்புதமா மாறுமா நிச்சயமா மாறும் நவ பஞ்சம யோகத்துக்கு பிறகு உங்களுடைய அறிவுரைய கேட்காத உங்களுடைய குழந்தைங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அறிவுரை கேட்க போறாங்க மகனே நீ வந்து கொஞ்ச நேரம் படிப்பா அதுக்கப்புறம் என்ன சொல்லுங்க தெரியுங்களா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லு சின்ன தான் இருக்கும் அப்படி சொல்லுவாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல சரிப்பா நான் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு கொஞ்ச நேரம் போன் பாக்கிறேன் அப்படின்னு அது நம்மளுக்கு கருத்து சொல்லும் நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கு நம்ம குழந்தை பேசுதான் தன்மையோட பேசுதான் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க அந்த அளவுக்கு நவ பஞ்சம யோகம் உங்க குடும்ப வாழ்க்கையவே தலைகீழா மாத்த போகுது தொழிற்செயல இடத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கங்க இதனால் வரைக்கும் பலவிதமான சண்டை சச்சரவு என்னடா பண்றது வேலைக்கு போகணுங்கிற நிலை எவ்வளவு சண்டை சச்சரவு வந்தாலும் எவ்வளவு புரிதல் இல்லைனாலும் எவ்வளவு வேலை இருந்தாலும் செஞ்சுதான ஆகணும் நம்ம குடும்பத்துக்காக தானே செய்யறோம் ஆனா உழைப்பு கேட்டு ஊதியம் கிடைக்கிறது இல்லையே பரவாயில்ல போக வரைக்கும் போயிட்டு ஒரு நல்ல வேலை கிடைக்க வரைக்கும் போவனு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுகிட்டே நீங்க வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க வேலை செய்யற இடத்துல உங்க உழைப்புக்கேற்ற ஆதாயம் அப்படிங்கறது நிச்சயமா கிடைக்க போகுதுங்க உங்களுடைய முதலாளி உங்களுடைய உண்மையான உழைப்ப புரிஞ்சுக்க போறாங்க இதனால் வரைக்கும் மாதிரி ஒருத்தனை நான் வேலைக்கு வச்சிருக்கிறதுக்கு நான் என்ன பாவம் தெரியல உனக்கெல்லாம் சம்பளத்தை நான் எதுக்குதான் தரணும் தெரியல முதல்ல உன்னைய வேலை விட்டு தூக்கணும்னு சொல்லிட்டு இருந்தவங்க முதலாளி உன்ன மாதிரி ஒரு தொழிலாளி இந்த ஆபீஸ்ல இருக்கங்காட்டி தான் இந்த ஆபீஸ் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்குது அப்படின்னு சொல்ல போறாங்க ஏன்னா இது இந்தளவுக்கு எங்க முதலாளி மாறிடுவாங்களா நிச்சயமா மாறுவாங்க எல்லாத்துக்கும் காரணம் நம்மளுடைய தெய்வம் யோகம் தாங்க இந்த நவ பஞ்சம யோகம் தான் இத்தனைக்கு காரணம் இந்த தான் உங்க வாழ்க்கையே இந்த அளவுக்கு அற்புதமா மாறப்போகுது இனி உங்க வாழ்க்கையில தொழில் செய்யற இடத்துல எந்த ஒரு கஷ்டம் இருக்காது உங்களுடைய முதலாளி உங்களுடைய உங்களை வந்து ஒரு கூட பிறந்த சகோதர சகோதரனா தாங்க பாக்க போறாங்க உங்க கூட வேலை செய்யற சக ஊழியர்கள் உங்ககிட்ட ரொம்ப அன்பா நடந்துக்குவாங்க எல்லாம் அனுசரணை செஞ்சு சந்தோஷமா வேலையை பகிர்ந்து செய்ய போறீங்க உங்களுடைய தொழிலா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க நீங்க சின்ன குடிசை தொழில் செஞ்சீங்கனாலும் சரி பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தீங்கனாலும் சரி அந்த எல்லாம் உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்குங்க அது மட்டும் இல்லைங்க நீங்க பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி சரி கூலி வேலைக்கு போறாங்களா இருந்தாலும் சரி இந்த நவ பஞ்சமி யோகத்தினால உங்க வாழ்க்கையில இரட்டிப்பான லாபம் கிடைக்கும் தொழில இரட்டிப்பான லாபம் கிடைக்கும் வாழ்க்கையில சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்கும் எல்லாமே டபுள் மடங்கா உங்களுக்கு கிடைக்க போகுது நிச்சயமா இந்த நன்மைகள் எல்லாம் இந்த நவ பஞ்சமை யோகத்தினால நடந்தே தீரும் இதை யாருனாலையும் நாளையும் அழுக்கவும் முடியாது தடுக்கவும் முடியாது சந்தோஷம் மட்டும்தான் அரசியல் வாழ்க்கையை பொறுத்தவரை அவங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த நவ பஞ்சம யோகம் பாத்தீங்கன்னா அரசியல்ல தனக்கானது ஒரு தனி இடத்தை பதிக்க போறாங்க கலைத்துறைகளை பொறுத்தவரை திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய யோகமாக இந்த நவ பஞ்சம யோகம் ஏற்பட்டிருக்கு இந்த காலங்கள்ல இந்த நவ பஞ்சம யோகத்தினால உங்களுக்கு பல விதமான அதிசயங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுது இந்த நவ பஞ்சம யோகத்தினால கலைத்துறையினர்களுக்கு அதிகமான வெற்றி வாய்ப்புகள் தேடி வரப்போகுது விருதுகள் வாங்க போறீங்க பாராட்டுகள் பெற போறீங்க திறமைகளையே வெளி உலகம் பார்த்து அளவுக்கு முன்னேற போறீங்க மாணவ செல்வங்களை பொறுத்தவரை கல்வியில நல்ல முன்னேற்றம் காணப்பட போகுது சிறந்த மதிப்பெண் பெற போறாங்க அவங்களுடைய தனி திறமைகளை வெளிப்படுத்த போறாங்க விளையாட்டு கவிதை எழுதுவது பாடல் படிப்பது அதை மாதிரி ஓவியம் வரைவது இந்த மாதிரி அனைத்து திறமைகளும் மாணவர்களுடைய உள்ளங்களிலிருந்து வெளிப்படையாக தெரிய போகிற காலகட்டம்தான் இந்த நவ பஞ்சம யோகங்க போனா, அரசு துறைக்கு தேர்வு எழுதிட்டு காத்துட்டு மாணவர்களுக்கு நிச்சயமா அரசு தேர்வுல வெற்றி அப்படிங்கற வாய்ப்பு கிடைச்சே தீரும் அதை யாருனாலையும் தடுக்கவே முடியாதுங்க நிச்சயமா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அதையெல்லாம் கடவுள் முடிவு பண்ணிட்டாரு அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க பெண்மணிகளை பொறுத்தவரை குடும்பத்துல சந்தோஷமா வாழ போறீங்க ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க வெளியூர் பயணங்களின் மூலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடக்க போகுது நிலம் வாங்க போறீங்க வீடு கட்ட போறீங்க போறீங்க தொழில் தொடங்க போறீங்க தொழிலில் இரட்டிப்பா லாபம் கிடைக்க போகுது ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ண பண்ணிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்க போகுது சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன விதமான பலன்களை இந்த நவ பஞ்சம யோகம் தருது அப்படின்னு பாக்கலாங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த நவ பஞ்சம யோகம் அற்புதமான தாங்க தரும் முதலாவதாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மகம் உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் என்ன விதமான பலன்களை அள்ளித்தருதுன்னு பாக்கலாங்க குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ போகுது பிரச்சனைகள் எல்லாம் காண போக போகுது சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி வரப்போகுது வாகனங்கள் வாங்க போறீங்க நிலம் வாங்க போறீங்க ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது உங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த அளவுக்கு நல்ல வேலை சம்பள உயர்வு பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க நிம்மதியான சந்தோஷமான அற்புதமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்க வாழ்க்கையே மாற போகுதுங்க அடுத்ததாக பூரம் உங்களுக்கு இந்த நவ யோகம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா புதிய வீடு மனைகள் வாங்குவீங்க புதுசா வீடு கட்டுவீங்க நகைகள் வாங்குவீங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுது சொல்ல போனா கடன் பிரச்சனைனால நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க அந்த கடன் எல்லாம் நீங்கி நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடையக்கூடிய அளவுக்கு நன்மைகளை இந்த நவ பஞ்சம யோகம் அள்ளித்தருதுங்க இதனால் வரைக்கும் முப்பது வயசு ஆயிடுச்சு திருமணம் ஆகலை எங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகுமா ஆகாதான்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் நிச்சயமா கைகூடி வரும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேருங்க கோர்ட்டு கேஸ்னு பிரச்சனைனால அலைஞ்சிட்டு இருந்திருப்பீங்க அந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்து கூடிய விரைவில் வரப்போகுதுங்க உங்க குடும்பத்துல சந்தோஷம் எல்லாம் நடவ போகுதுங்க சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் தொடர்ச்சியா அடுக்கடுக்கா நடக்க போகுது நீங்க நினைச்சபடி உங்க வாழ்க்கையில தடைகள் எல்லாம் நீங்கி அனைத்து விஷயங்களும் வெற்றியில போய் முடிய போகுது ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க நோய் இல்லாத வாழ்க்கைய வாழப்போறீங்க இனி உங்க வாழ்க்கையில பிரச்சனைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது நன்மைகள் மட்டும் மட்டும்தான் சந்தோஷம் மட்டும்தான் மட்டும் நிலைச்சிருக்க போகுது அடுத்ததாக உத்திரம் ஒன்னாம் பாதம் உங்களுக்கு இந்த நவ பஞ்சம யோகம் என்ன விதமான பலன்களை அழிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா உழைப்புல பயங்கரமான ஆதாயம் காணப்பட போகுது என்னங்க உழைப்பில் ஆதாயம் வருமா ஆமாங்க கடுமையாக நீங்கள் உழைக்க போகிறீங்க கேற்று வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது நீங்கள் வந்து வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னு வச்சிங்க உங்கள் தகுதிக்கு ஏற்ற அளவுக்கு நல்ல வேலைகள் கிடைக்க போகுது நீங்கள் அரசு துறையில் இருந்தீங்கனாலும் சரி தனியார் துறையில் இருந்தீங்கனாலும் சரி உங்களுடைய திறமைக்கும் தகுதிக்கும் ஏற்ற அளவுக்கு வேலையில் பதவி உயர்வு சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுது கையில செல்வா கூட பணம் விளையாட போகுது நீங்க நாலு பேருக்கு பணங்காசு கொடுத்து உதவி செய்ய போறீங்க அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையே அற்புதமா மாற போகுது நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே இன்றி நீங்க நினைச்சபடி சூப்பரா நடக்க போகுது உடல்நிலை அப்படின்னா ஆரோக்கியமா இருக்க போகுது உங்க வாழ்க்கையில இந்த நப பஞ்சம மென்மேலும் நல்லதெல்லாம் அதிகரிக்கணுமா இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவன் ஆலயத்திற்கு போயிட்டு சிவபெருமான மனதார வேண்டி வாருங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையில நன்மைகள் எல்லாம் இரட்டிப்பா நடக்குங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்